அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக களமிறக்க உள்ள புதுமுகங்கள் யார்? 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல். 2026 தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக திமுக 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேர்தல் பணிக்குழுவை உருவாக்கிவிட்டது. இந்த தேர்தல் பணிக்குழுவில் KN Nehru, EV Velu, SR Bharathi, Thangam Thennarasu, உதயநிதி ஸ்டாலின் போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். மேலும் திமுகவில் தற்பொழுதே ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு அமைச்சர் வீதம் ஒரு சில மாவட்டங்கள் மற்றும் குறிப்பிட்ட தொகுதிகளையும் ஒதுக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் சேகர் பாபுவிற்கும், வடக்கு மண்டலம் ஏவா வேலுவிற்கும், மேற்கு மற்றும் கொங்கு மண்டலம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், டெல்டா பகுதி KN Nehru அவர்களுக்கும், மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் ஐ. பெரியசாமி அவர்களுக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற பகுதிகள் தங்கம் தென்னரசுவிற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தலைமையில் அந்த தொகுதிகளில் தேர்தல் பணி மேற்பார்வை நடைபெறும். மேலும் இந்த பகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டாலும் கூட இவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பகுதியில் அனைவரையும் வெற்றி பெற வைப்பதுதான் இவர்களது வேலை என முதலமைச்சர் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர்களும் தேர்தல் பணியில் மிக சுறுசுறுப்பாக தற்பொழுதே இயங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் திமுகவில் இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் விஜய். விஜய் அவர்களது கட்சியில் இளைஞர்கள் அதிகமாக உள்ளார்கள். இளம் தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள் போன்றவர்களது வாக்குகளை கவருவதற்காக இந்த முறை திமுகவில் அதிகமாக இளைஞர் அணிக்கு வாய்ப்பளிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் திமுகவில் உள்ள இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி போன்ற முக்கிய இளைஞர் பிரிவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. திமுக இளைஞர் அணியைச் சேர்ந்த திரு சிற்றரசு அவர்கள், இவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் உதயநிதி போன்றவர்களது குட்புக்கில் இடம்பெற்றுள்ளார். இவருக்கு இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. சேலத்தைச் சேர்ந்த முடிசூடா மன்னனாக விளங்கிய வீரபாண்டி ஆறுமுகம் இவர்களின் மகனான டாக்டர் வீரபாண்டி பிரபு அவர்கள் 18வது மக்களவைத் தேர்தலிலேயே சேலத்தில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு அப்பொழுது வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இவர் இளைஞர் அணியில் முக்கிய பொறுப்பில் இருந்து வருகிறார். எனவே இந்த முறை இவருக்கு சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. AV சாரதி ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக பொருளாளரான இவர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர். 18வது மக்களவைத் தேர்தலிலேயே அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட இவர் வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அப்பொழுது இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த முறை ராணிப்பேட்டை தொகுதியில் போட்டியிட இவர் வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்படுகிறது. ஆனால் ராணிப்பேட்டை தொகுதியில் அமைச்சர் காந்தி அவர்கள் போட்டியிடுவார். எனவே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியை இவர் கேட்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவு மற்றும் இளைஞர் அணி பிரிவைச் சேர்ந்த ஜோயல் அவர்கள். இவர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர். உதயநிதி ஸ்டாலின் தென் தமிழகத்தில் எந்த பகுதிக்கு சென்றாலும் அவரோடு ஜோயல் அவர்கள் தொடர்ந்து பயணிப்பார் என்பது அனைவருக்கும் தெரியும். 18வது மக்களவைத் தேர்தலிலேயே போட்டியிட இவர் வாய்ப்பு கேட்டிருந்தார். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அந்த பகுதியில் கனிமொழி அவர்கள் களமிறக்கப்பட்டதால் அப்பொழுது இவர் எதுவும் பேசவில்லை. இந்த முறை இவருக்கு கண்டிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணைந்த மாணவர் அணி செயலாளராக இருந்து வரக்கூடிய ராஜீவ்காந்தி இவர்கள் திமுகவில் ஆக்டிவாக செயல்பட்டு வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு இவருக்கு நெருங்கிய நட்பு உள்ளது. எனவே இவருக்கு இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளரான திரு தினேஷ்குமார் அவர்கள் தேமுதிகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர். இவரும் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர். இவருக்கும் இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. வழக்கறிஞர் PK Babu இவர் உதயநிதி ஸ்டாலின் நடிகராக இருந்தபோது உதயநிதி நற்பணி மன்றத்தினுடைய செயலாளராக இருந்தவர். சேலம் பகுதியைச் சேர்ந்தவர். இவரும் சேலத்தில் போட்டியிட இந்த முறை வாய்ப்பு கேட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சென்னை பகுதியைச் சேர்ந்த பருதி இளம்வழுதியின் மகனான பருதி இளம் சுருதி திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் பருதி இளம்வழுதி. இவர் திமுகவினுடைய ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்தவர். கலைஞர் அவர்களுக்கே சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். ஆனால் இறுதி காலத்தில் இவர் அதிமுகவில் இணைந்தார். பின்பு இறந்தே விட்டார். ஏனெனில் இறுதி காலத்தில் இவருக்கு திமுகவில் முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்று கூறப்பட்டது. பருதி இளம் சுருதி அவர்கள் திமுகவின் இளைஞரணி பொறுப்பில் இருந்து வருகிறார். இந்த முறை இவர் எழும்பூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. மருத்துவர் அணி துணை செயலாளரான திலீப் குமார் இவர் அமைச்சர் ராஜகண்ணப்பனின் மகனாவார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே ராமநாதபுரம் தொகுதியில் இவருக்கு போட்டியிட ராஜகண்ணப்பன் வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அப்பொழுது IUMLக்கு இந்த தொகுதி வழங்கப்பட்டு விட்டது. அதனால் ராஜகண்ணப்பன் தேர்தல் பணி செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு கூட எழுந்தது. ஆனால் நவாஸ்கனி அவர்கள்தான் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. சிவகாசி மேயர் சங்கீதா இவருக்கு சிவகாசி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. சிவகாசி தொகுதியில் ராஜேந்திர பாலாஜியை வீழ்த்துவதற்காக இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. பகுதியில் இவர் நன்கு பரிச்சயமானவர் என்பதனால் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான ஏவா வேலுவின் மகனான ஏவாவே கம்பன் அவர்கள் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிட இவர் வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அப்பொழுது இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியை இந்த முறை கேட்பார்கள் என்று கூறப்படுகிறது. வேளாண் துறை அமைச்சரான MRK Panneerselvam இவரது மகனான MRKP கதிரவன் அவர்கள் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே கடலூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்பார் என கூறப்பட்டது. ஆனால் அப்பொழுது கேட்கவில்லை. இந்த முறை கடலூர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட MRKP கதிரவன் அவர்கள் வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. இவ்வாறு திமுகவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க திமுக இளைஞர் அணி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.